மிதுனம் ராசி பலன். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள், அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவை. மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். ஏனெனில் நல்லது கெட்டது எதுவும் மனதின் மூலமே வருகிறது. வாழ்க்கை பிரச்சினைகளை தீர்க்கவும் முதல்கட்ட தேவையான ஒளியை வழங்கவும் மனம்தான் உதவுகிறது. உங்கள் அடிப்படை வாழ்க்கை நிலை இன்று நன்றாக இருக்காது. இன்று உங்கள் சேமிப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும். உங்கள் காதல் பங்குதாரரை உங்கள் மனைவியாக மாற்ற விரும்பினால் நீங்கள் இன்று அவர்களுடன் பேசலாம். இருப்பினும் பேசுவதற்கு முன் அவர்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவையானவர்களுக்கு உதவி செய்வதால் மரியாதை கிடைக்கும். இன்று வேலையில் அனைத்தும் நன்றாகவே இருக்கும். உங்களது மூன்று நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஒரு நெருக்கமானவர் அல்லது பழைய நண்பர் சந்தித்து இன்று நீங்கள் கடந்த காலத்தின் உச்சத்தில் இழக்கப்படலாம்.